ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே வேதவியாசாய நம. அமரர்க்கு அரியானை தமரர்க்கு எளியானை அமரர் தொழுவார்க்கு அமரா வினைகளே ஆழ்வாராதிகள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு நாம நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இருந்தே நாம் அதற்கு உதாரணம் காணலாம். நாம பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்வார் வெல்கி நிற்ப. பெண்ணுலாம் சடையன்னா சிவன், பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும், பிரம்மனா பிரம்மம், இவங்க எல்லாமே ஊழி எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்வார் வெல்கி நிற்க பகவானை பார்க்கறதுக்காக. அப்படி பண்ணும்பொழுது திடீர்னு பகவான் எழுந்து விண்ணுலார் வியப்ப வந்து ஆணைக்கு அன்று அருளை ஏந்த அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பகவான் அவர் தன்னுடைய அனந்த சயனத்தை விட்டு ஓடுகின்றார். இன்னும் சொல்லப்போனா ரொம்ப தலைதறிக்க ஓடுகின்றார். அவர் வரும்போது அப்போ சிவன் என்ன சொல்றார், நம்முடைய இந்த தவம் பலித்தது என்று அவர் சந்தோஷப்பட்டு இருக்கார். சிவலோகத்தையும் தாண்டார். அப்பொழுது பிரம்மா சரி, என்னுடைய தவத்திற்கு வலிமை இருக்கின்றது, பகவான் நம்மிடம் வருகின்றார் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரோ எங்கேயோ செல்கின்றார். 30 கோடி தேவர்களும் அனைவரும் பின்தொடர்ந்து செல்கின்றார்கள். பார்த்தோம்னா ஒரு குளம், சேறு உள்ள ஒரு குளம், அங்க ஒரு யானை, அதன் இடத்துல வேற எதுவுமே கிடையாது. பொண்ணோ பொருளோ நாம் அந்த மாதிரி செய்யறோமே அதெல்லாம் கிடையாது. உள்ளன்போட ஆதிமூலா அநாதரட்சகா ஆபத் பாண்டவா என்னை காப்பாற்று என்று உள்ளன்போட கூறிய ஒரு விஷயத்திற்காக பகவான் அந்த ஆதிமூலம் என்கின்ற அந்த யானையை காப்பாற்றுகின்றார். என்னன்னா இவங்கெல்லாம் வந்து அடனகடனையா வந்து ஹோமங்கள் எல்லாமே செஞ்சிருக்காங்க.
பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும் முன்னை காண்ப எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்வார்கள். இது போல செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அதற்கெல்லாம் செவி கொடுக்கலன்னு இல்லை, ஆனால் சாமானியமானவர்களையும் பகவான் ரட்சிப்பான் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் வந்து இங்கே பகவான் சொல்லுகின்றார் இங்கே. ஆகையினால நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றான் என்றால், சந்த் துகாராம் மகாராஜ் சொல்லுகின்றார், நிச்சலமான பக்தி, வேற எதுவும் கிடையாது. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாத பகவான்கிட்ட. எந்த காரணத்தினாலும் எந்த விஷயத்தினாலும் நம்ம தப்பு பண்ணிட்டாலும் கூட, அப்பா நான் பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லு, அதுக்கு நிவர்த்தி பண்ணுவார், அதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுப்பார் அவர். ஆகையினால அதுக்கு தான் வந்து இந்த விஷயத்தை நமக்கு ஆழ்வாராதிகள் சொல்லுகின்றார்கள். பக்தி பக்தி பக்தி, இது தவிர வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று கூறுகின்றார்கள்.
ராதே கிருஷ்ணா. பண்டரிச்சேரி என்று பரனூர் மகாத்மாவால் புகழப்பட்ட புதுச்சேரி வைத்திக்குப்பம் ஸ்ரீ வெங்கடாசலபதி பஜனை கூடத்தினருக்கு பரனூர் ஸ்ரீ ஸ்ரீ.